காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் உள்ள கொத்தங்குடி, வடக்கு மாங்குடி, ராராமுத்திரக்கோட்டை, திருவையாத்துக்குடி, இரும்புத்தலை மற்றும் சாலியமங்கலம் ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. கொத்தங்குடி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஜெம்பு காவேரி வாய்க்காலை முழுமையாக தூர்வார வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் துணைத் தலைவர் குமார், ஊராட்சி செயலாளர் தேவி மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மாங்குடி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் துணைத் தலைவர் அப்துல் நாசர், ஊராட்சி செயலாளர் கார்த்திக் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதுபோல அம்மாப்பேட்டை ஒன்றியம் ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் மற்றும் சமூக நலத்துறை சார்பில் பெண் குழந்தைகளுக்கு மரக்கன்றுகளை பாபநாசம் தாசில்தார் செந்தில்குமார் வழங்கினார். நிகழ்வில் துணைத் தலைவர் புனிதா பிரகலாதன், ஊராட்சி செயலாளர் அசோக் மற்றும் மன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இரும்புத்தலை ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டம் தலைவர் பாலாஜி தலைமையிலும், சாலியமங்கலம் ஊராட்சியில் தலைவர் சக்தி சிவகுமார் தலைமையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஆர் வெங்கடேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன், வனரோஜா ஆகியோர் மேலிட பார்வையாளராக கலந்து கொண்டனர். இதில் துணைத் தலைவர் செந்தில்குமார், ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், கிராம மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.